ஐயோ, அந்த வயசானோடைய துண்டு கீழே விழுந்துருச்சு, அதை எடுத்து கொடுத்துட்டு வணக்கம் சொல்லியிருக்கலாமே. என்றைக்குமே வந்து பப்ளிக் சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு கட்சி வந்து தன்னைத்தானே வந்து பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்போ தான் அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளாக இருக்கும். இங்கே பாருங்கள், ட்ரம்ஸ் அடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்லான்னு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கே வந்து கிடைக்கல, பாவம். பாருங்கள், இங்கே இந்த ட்ரம்ஸ் வச்சுட்டு நின்றுட்டு இப்போ திரும்பி அது எதுவுமே வாங்காமல் போய்கிட்டு இருக்காரு ஒரு நண்பர். சென்னையில் சுட்டு எரிக்கிற இந்த கத்திரி வெயிலில் வந்து ரோட்டுலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளேட் வச்சு அதில் வந்து ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றினா அது வந்து ஆம்லேட் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வெயில் வந்து சுட்டு எரிக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து சில தொண்டு நிறுவனங்களும் சரி, சில கட்சி அலுவலர்களும் சரி, இந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸு, மோர், தண்ணீர் பந்தல் அந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து வச்சு பொதுமக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து 10 கிர்னி பழம், தர்பூசணி, முலாம்பழம், மோர், தண்ணி பாட்டில், 1 கிலோ வெள்ளரிக்காய். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஓ கிளாக்ல இருந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பொதுமக்களும் வந்து இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, எல்லாம் தண்ணீர் பந்தல் ஆரம்பிக்கிறோம், ஸோ அமைச்சர்கள்லாம் வந்தப்பட்டு வந்து உங்களுக்குலாம் வந்து ஃப்ரீயாகவே வந்து இந்த ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுப்போம், ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பொதுமக்களும் வந்து 6 ஓ கிளாக்ல இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அமைச்சர்கள் வந்து வந்தது வந்து 9 ஓ கிளாக். அமைச்சர்கள் கரெக்டாக ஒரு 9 ஓ கிளாக் வந்து ஒரு 10 கலர் ஒயிட் கலர் காரில் வந்து இறங்கி, ஸோ பொதுமக்களுக்கு அங்கே காத்திருந்த பொதுமக்களுக்கு வந்து அந்த ஃப்ரூட்ஸு, மோர், தண்ணீர், அந்த வெள்ளரிக்காய் இதெல்லாமே வந்து வரிசையாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்து அதாவது இந்த நீர் பந்தல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக, அதாவது தண்ணீர் பந்தலை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் வந்து அவங்க பின்னாடியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 சேனல். ஸோ அதாவது வந்து இவங்க வந்து இலவசமாக வந்து தண்ணீர் பந்தல் வந்து இலவசமாக ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக வந்து 10 சேனல்ஸ்லாம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு 20 நண்பர்களுக்கு வந்து இந்த ஃப்ரீயாக வந்து ஒரு 10 ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து கிட்டத்தட்ட பொதுமக்கள் வந்து 6 ஓ கிளாக்ல இருந்தே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்கள கஷ்டப்படுத்தி இவங்க அந்த வந்து தண்ணீர் பந்தல் வந்து ஃப்ரீயாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த அளவுக்கு பரபரப்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த இலவச தண்ணீர் பந்தல் வந்து மறுநாள் காலையில் நான் போய் பார்த்தபோது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர், கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டரோ அல்ல 10 லிட்டரோ தான் அந்த வந்து மண் பானையில் வந்து தண்ணி பிடிக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணும்போது அதில் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. ஸோ பொதுமக்களும் பக்கத்தில் இல்லை, தண்ணியும் அங்கே இல்லை. ஸோ இதுக்கு வந்து தான் வந்து அடுத்த நாள் வந்து நியூஸ் ஹெட்லைனே வந்து தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் பல இடங்களில் இலவசமாக ஆரம்பிக்கப்பட்டது இந்த கட்சி.